எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 20, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் பார்க்க போறோம். முதல்ல சில்வர் பத்தி பார்க்கலாம். இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல சில்வர் பிரைஸ் வந்து ரெக்கார்ட் ஹை கிட்ட தான் இருக்கு. ஆனா போன வாரத்தை விட இந்த வாரத்துல சில்வரோட சப்ளை அண்ட் டிமாண்ட் இது ரெண்டுக்குமான அந்த கேப் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஸோ மார்க்கெட்டுக்குள்ள நிறைய சில்வர் வந்ததுனால சில்வரோட ETFs மார்க்கெட்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அது எல்லாமே லாஸ்ட் வீக் வந்து பயங்கர பிரீமியம்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. அவங்களோட ஐஎன்ஏவிஸை விட 10ல இருந்து 15% வந்து பிரீமியமா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. நாம போன வார வீடியோஸ்லேயே பார்த்தோம். அதை பத்தி நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாத்துலயுமே ஆர்டிகல்ஸ் வந்தது. இந்த பிரீமியம்ல சில்வர் ETF வந்து ஸ்டேக் எடுக்காதீங்க, இன்வெஸ்ட் பண்ணா அது வந்து கொஞ்சம் ரொம்ப பிரீமியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல சில்வர் பிரைஸ் வந்து ரெக்கார்ட் ஹை கிட்ட இருந்தாலும் சப்ளை அண்ட் டிமாண்ட் வந்து ஓரளவுக்கு மேட்ச் ஆனதுனால இந்த ETFஸோட பிரீமியம் அப்படிங்கிறது அடி வாங்கியிருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல சில்வர் ETF, அதாவது சில்வர் பீஸ் மட்டுமே 7.33% வந்து கிராக் ஆயிருக்கு. ஸோ சில்வர் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல விழாம இருந்தாலும் ETFs வந்து இந்த அளவுக்கு விழுந்ததுக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த பிரீமியம்ல அந்த ETF வந்து ட்ரேட் ஆயிட்டு இருந்தது தான். அடுத்து Gold. நாம லாஸ்ட் வீடியோல பார்த்தோம், ட்ரம்ப் வந்து சைனா மேல அவர் அனௌன்ஸ் பண்ண அந்த 100% டேரிஃபை வந்து போட முடியாது, அது வந்து ஃபீசிபிலிட்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Gold பிரைஸ் வந்து கரெக்டா இருந்தது. அதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது இன்னைக்கு மண்டே மார்க்கெட்ல நமக்கு நல்லாவே தெரிஞ்சுது. Gold பீஸ் வந்து 2.75% வந்து கரெக்டா இருக்கு. 108 ரூபாய்க்கு மேல இருந்த Gold பீஸ் வந்து இப்போ 105 ரூபாய் கிட்ட இருக்கு. பட் இந்த ஒரு கரெக்ஷன் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் பிளிப்பா தான் பாக்குறேன். ஏன்னா அடுத்தடுத்து இன்னும் ஒரு 15 to 20% Gold ஏறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஃபெட் வந்து ரேட் கட் சைக்கிள் அப்படிங்கிறத கண்டிப்பா பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஃபெட்டோட சேர்மன்ஸ் எல்லாம் பேசுறது வந்து நமக்கு புரியுது. அதே மாதிரி சைனா மேல 100% டேரிஃப் வந்து யூஎஸ் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாலுமே அந்த ரெண்டு கண்ட்ரீஸ்க்குமான ட்ரேட் டென்ஷன்ஸ் அப்படிங்கிறது இன்னும் வந்து கூல் ஆஃப் ஆக. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள்னால அடுத்தடுத்த வாரங்கள்லயும் Gold வந்து இன்னும் பிக்கப் ஆகி கொஞ்சம் மேலே ஏறதுக்கான சான்ஸ் தான் வந்து இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதை வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் ஆப்பர்ச்சுனிட்டியா பார்த்து கன்சிடர் பண்ண முடிஞ்சா வந்து Gold பீஸை 1 2 அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து ஓவரால் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மண்டே பாசிட்டிவா தான் வந்து மார்க்கெட் இருந்திருக்கு. ஒரு பாயிண்ட்ல நல்லாவே வந்து ஹைல இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல வந்து ஓரளவு கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சு. மார்க்கெட் க்ளோசிங்ல வந்து 25,843 வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இது கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹைல இருந்து ஒரு 400 பாயிண்ட் தான் வந்து டிஃபரன்ஸ். ஸோ இந்த வாரத்திலேயே இந்த பாசிட்டிவ் மூவ்மெண்ட்டை வந்து கெயின் ஆச்சு அப்படின்னா ஆல் டைம் ஹை கிட்ட நிஃப்டி போறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. இந்த அளவுக்கு நிஃப்டி வந்து இந்த அக்டோபர்ல ஓரளவுக்கு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து பையிங் சைடு வந்து வந்திருக்காங்க. அவங்க தொடர்ந்து இந்த 2025 ஃபுல்லாவே வந்து கொஞ்சம் செல்லிங் சைடுல இருந்தாங்க. இந்த அக்டோபர்ல மட்டுமே 6,480 கோடி வந்து இது வரைக்கும் பை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பையிங் தான் Nifty50 வந்து ஒரு பாசிட்டிவ் சைடு வரதுக்கான முக்கியமான காரணமா இருக்கு. Nifty50 ஓரளவுக்கு பாசிட்டிவா இருந்தாலும் Banknifty பார்த்தோம் அப்படின்னா அது ஆல் டைம் ஹையை கடந்து வந்து போயிட்டு இருக்கு. 58,000 பாயிண்டை தாண்டி வந்து இன்னைக்கு வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் ரிசல்ட்ஸ் வந்து இப்போ வரைக்கும் அந்த பேங்கோட ரிசல்ட்ஸ் வந்து ஓரளவு நல்லா இருக்கிறதா வந்து மார்க்கெட் வந்து நினைக்குது. நம்ம சேனல்லையே South Indian Bank and Federal Bank இந்த ரெண்டு பேங்கோட ரிசல்ட்ஸ் அனலைஸ் பண்ணி வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த ரிசல்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு அந்த ஷேர்ஸ் வந்து எவ்வளோ ஏறி இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். சவுத் இந்தியன் பேங்க் இன்னைக்கு ஒரே நாள்ல 15% கிட்ட வந்து ஹை ஆகி 37.73 வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்பயுமே இந்த பேங்க் வந்து புக் வேல்யூக்கு கீழே தான் இருக்கு. இதோட புக் வேல்யூ அப்படிங்கிறது 40. ஆனா இதோட மூவ்மெண்ட் இப்படி கண்டினியூ ஆகுமா இல்ல ஏதாவது கரெக்ஷன் வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். கரெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா நம்ம இதை கன்சிடர் பண்ண ட்ரை பண்ணலாம். நான் வந்து பர்சனலா வந்து சவுத் இந்தியன் பேங்க் வந்து கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி Federalbank பேங்க்குமே இன்னைக்கு 7% கிட்ட அப்பா இருந்தது. அதே சவுத் இந்தியன் பேங்க் அளவுக்கு ரொம்ப அண்டர் வேல்யூ ஸ்டாக் இல்லைனாலுமே குரோத் நல்லா இருந்தது அப்படிங்கிற காரணத்தினால இன்னைக்கு Federalbank வந்து ஒரு 7% வந்து அப்பா இருக்கு. அடுத்து இந்த Q2 earning sessions இது வரைக்கும் வந்த ரிசல்ட்ஸ் வச்சு பார்க்கும்போது போன குவார்டரோட கம்பேர் பண்ணும்போது இந்த குவார்டர்ல ஏர்னிங்ஸ் குரோத்தும் சரி ப்ராஃபிட் குரோத்துக்கும் சரி ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கிறது ரிலையன்ஸோட ரிசல்ட்டும் பேங்க்ஸோட ரிசல்ட்ஸும் சிமெண்ட் கம்பெனிஸ் இந்த மாதிரி சைக்கிளிக்கல் செக்டார்ல வந்து அந்த கம்பெனிஸோட ரெவன்யூ அண்ட் ப்ராஃபிட் குரோத் வந்து போன குவார்டரோட இந்த குவார்டர் நல்லா வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ரீசெண்டா நடந்த ஆர்பிஎலுக்கும் அந்த எமிரேட்ஸ்ல இருக்க என்பிடிக்கும் ஆன அந்த டீல் நாம முன்னாடியே பார்த்தோம். எஸ் பேங்க்ல வந்து ஜப்பானோட பெரிய பேங்கான சுமிட்டோமோ வந்து ஒரு ஸ்டேக் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ RBL பேங்க்ல எமிரேட்ஸோட அந்த என்பிடி வந்து $3 பில்லியன் வந்து அந்த டீலை வந்து பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா அந்த RBL பேங்க்ல 60% ஸ்டேக்கை வந்து என்பிடி வந்து வாங்க போறாங்க. இதை பத்தி ஆர்பிஐயோட CEO பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கிடையாது. இந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது 15ல இருந்து ஒரு 20 வருஷத்துக்கு வேற வேற ஏரியாஸ்ல வந்து நாங்க ஒர்க் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஆஃபர்னால RBL வந்து ஒரு மிட் சைஸ் பேங்க்ல இருந்து இந்தியாலேயே ஒரு லார்ஜ் பேங்கா வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. அவங்க இந்தியா ஃபுல்லா வந்து அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் RBL bank வந்து 9% வந்து அப்பாய் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஷேரோட பிஇ அப்படின்னு பார்த்தோம்னா 31.6. ஸோ இது வந்து பேங்கிங் ஸ்டாக்ல கொஞ்சம் ஓவர் வேல்யூ ஸ்டாக்கா தான் எனக்கு படுது. ஸோ அதனால நான் வந்து RBL பேங்க்ல எந்த ஸ்டேக் வந்து இப்போ வரைக்கும் எடுக்கல. அடுத்து IndusIndbank. இந்த பேங்க்ல அடுத்தடுத்து பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இப்ப ரீசெண்டா கூட ஒரு அலிகேஷன் வந்தது, 255 கோடி வந்து இதுல வந்து அக்கௌண்டிங் எரர் இருக்கு அப்படின்னு. பட் ஆனா அந்த பேங்க் வந்து கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க. இப்போ பேங்க் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த சீனியர் மேனேஜ்மெண்ட்டுமே வந்து நாங்க அடுத்த 6 மாசத்துக்குள்ள ரீபில்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த பேங்கோட கிளாரிபிகேஷனுக்கு அப்புறம் இந்த ஷேர் வந்து கடந்த ஒரு 2-3 நாளா வந்து கொஞ்சம் ஒரு அப்வர்ட் சைக்கிள் தான் இருக்கு. பட் இது எப்படி போகுது, அடுத்தடுத்து என்னென்ன டெவலப்மெண்ட் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நான் வந்து இதுல ஸ்டேக் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
அடுத்து இந்தியாவோட மார்க்கெட் வேல்யூவேஷன் பத்தி ஒரு ஆர்டிகல் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த ஒரு 2 வருஷமா இந்தியன் மார்க்கெட் வந்து மற்ற எமர்ஜிங் மார்க்கெட்ஸோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பிரீமியம் வேல்யூவேஷன்ல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. பட் இப்போ இந்த கடந்த ஒரு வருஷத்துல மார்க்கெட்டோட ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது டாலர் டேர்ம்ஸ்ல பார்த்தா 10% வந்து கீழே விழுந்திருக்கு. அதே சமயத்துல மற்ற எமர்ஜிங் மார்க்கெட்ஸ் வந்து 20% கிட்ட கெயின் ஆனதுனால இப்போ இந்தியன் மார்க்கெட்டோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பிரீமியம் வேல்யூவேஷன் அப்படிங்கிறது போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பேண்டமிக் லெவலுக்கு முன்னாடி என்ன வேல்யூவேஷன்ல நிப்டி இருந்ததோ அந்த அளவுக்கு இப்ப நிப்டி வேல்யூவேஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தீபாவளியில இருந்து அடுத்த தீபாவளிக்குள்ள நிப்டியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நான் வந்து நிப்டி பீஸை கொஞ்சம் 1 2 அப்படின்னு கன்சிடர் பண்ணலான்னு இருக்கேன் இனிமே. ஏன்னா அடுத்தடுத்த நாட்கள்ல நிப்டியோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நானும் வந்து நம்புறேன். அதே மாதிரி நாம நேத்து வீடியோல பார்த்த மாதிரி அந்த சாம்பாட் 2081 அப்படிங்கிறது போன தீபாவளில இருந்து இந்த தீபாவளிக்கு இருக்கிற 1 இயர். இந்த 1 இயர்ல Rupee வந்து பயங்கர ப்ரெஷர்ல இருந்திருக்கு. கடந்த 3 வருஷத்துல இல்லாத அளவுக்கு இந்த ஒரே வருஷ பீரியட்ல 4.62% வந்து Rupee வந்து ஃபால் ஆயிருக்கு. அதே சமயத்துல ஐபிஓஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்ல பயங்கரமா வந்து குமிஞ்சிருக்கு. பட் இருந்தாலுமே ரீட்டைல் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறது போன வருஷம் அந்த சாம்பார் 2080ஓட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி லிஸ்டிங் கெயின்ஸும் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐடி ஸ்டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பினான்சியல் இயர் 25 தான் வந்து ஒரு கடந்த ஒரு 10 வருஷத்துல ஐடி ஃபர்ம்ஸோட ஒரு ஒஸ்ட் இயரா இருந்திருக்கு. ஆனா பினான்சியல் இயர் 26ல அந்த ஐடி ஃபர்ம்ஸ் வந்து இன்னும் ஒரு சில தடைக்கற்களை வந்து தாண்ட வேண்டியிருக்கு. அதுக்கு வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க குரோத்தை வந்து கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஏஐயோட இம்பாக்ட் என்ன இருக்கு, இந்த H1B விசாவோட இஷ்யூஸ் என்ன இருக்கு அப்படிங்கறத வந்து அவங்க வந்து பார்க்கணும். அப்பதான் வந்து அவங்களோட பினான்சியல் இயர் 26 வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து எப்பவுமே ஆட் செலவு பண்றது அப்படிங்கிறது எஃப்எம்சிஜிஸ் தான் வந்து அதிகமா வந்து செலவு பண்ணுவாங்க. பட் ஆனா இந்த டைம் இந்த ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் இந்த நியூ மாடல்ஸ் வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து லான்ச் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம ஆஃபர்ஸ் வந்து நிறைய அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இதனால ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் எல்லாருமே இப்போ இந்த ஜிஎஸ்டி கட்டுக்கு அப்புறம் ஆட்ல வந்து நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அதன் மூலமா அவங்களோட சேல்ஸ் வந்து நிறையவே பெருகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்டுக்கு இன்னொரு புது ஐபிஓ வரப்போகுது. மிசோ வந்து ஒரு 800 பில்லியன் டாலர்ஸ்க்கு ஒரு ஐபிஓ வந்து பண்றதுக்காக டிஆர்ஹெச்பி பேப்பர்ஸ் வந்து செபி கிட்ட சப்மிட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பேங்க்ஸ் வந்து இந்த தீபாவளிக்கு நிறைய வந்து கேஷ்பேக் ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதனால கன்சியூமர் டூரபிள்ஸும் சரி, வெஹிக்கிள் சேல்ஸும் சரி கொஞ்சம் நல்லாவே இருக்கு இந்த தீபாவளிக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சைடு இந்த அளவுக்கு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் நடந்தாலுமே இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல ஸ்கேம்ஸ் மூலமா, சைபர் ஸ்கேம்ஸ் மூலமா பாதிக்கப்படுற இந்தியன்ஸ் வந்து 33% கிட்ட இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு இந்தியனுக்கு 12 ஸ்கேம் அட்டம்ஸ் வந்து நடக்குது. அது டெக்ஸ்ட் மூலமா வருது, இமெயில் மூலமா வருது, அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியா மூலமா வருது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வருது. ஸோ சைபர் கிரைம்ஸ் நிறைய நடக்கிறதுனால அதை கொஞ்சம் பார்த்து தான் வந்து எல்லாருமே ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ்ல ஒரு பாசிட்டிவ் அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த தாந்திராஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தீபாவளி பீரியடோட ஃபர்ஸ்ட் நாள்லயே 30% வந்து அவங்களோட சேல்ஸ் வந்து க்ரோத் ஆயிருக்கு. அடுத்து பேங்க்ஸ்ல ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா பெரிய பேங்க்ஸ், அதாவது HDFC, ICICI இந்த மாதிரி பெரிய பேங்க்ஸ் வந்து இந்த குவார்டர் 2ல அவங்களோட கார்பரேட் லோன்ஸ்ல வந்து கொஞ்சம் க்ரோத் காட்டியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்ல வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அங்க அந்த எம்ப்ளாயிஸ் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காங்க, அவங்களோட ஒர்க் லோட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு, அது மட்டும் இல்லாம ஸ்டாஃப் வந்து ஷார்டேஜா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து இதை வந்து செக் பண்ணி அதுக்கான சொல்யூஷன்ஸ் கொடுக்கறதுக்காக ஆக்ஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அந்த ட்ரேடு பேக்ட் வந்து அட்டைன் பண்ற விஷயம், இந்தியா வந்து அந்த யூஎஸ் கூட இருக்கிற ட்ரேட் டென்ஷனை நல்லிஃபை பண்றதுக்காக மற்ற கண்ட்ரிஸ் கூட ட்ரேட் டீல் அட்டைன் பண்றதுல ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. இப்போ ஏசியன் மெம்பர்ஸோட சேர்ந்து ஒரு ட்ரேட் டீல் சைன் பண்றதுக்கான ஒர்க் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எந்தெந்த இஷ்யூஸ் வந்து இன்னும் அவங்க அந்த கண்ட்ரிஸ்குள்ள இருக்கோ அதை எல்லாத்தையும் பேச்சுவார்த்தை நடத்தி அதை சால்வ் பண்றதுக்கு இந்தியா வந்து ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ் தான் முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். நாளைக்கு நார்த் சைட்ல தீபாவளி அப்படிங்கிறதுனால மார்க்கெட் வந்து லீவு. பட் Muhurattrading அப்படிங்கிற ட்ரேடிங் ஹவர்ஸ்ல வந்து நீங்க வந்து பை பண்ணலாம். இது வந்து ஒரு வழக்கமா வச்சு கொஞ்சம் பேசிக்கா வந்து பை பண்றது அப்படிங்கிறத நான் வந்து எப்பவுமே ஒரு வழக்கமா வச்சிருக்கேன். ஸோ நாளைக்கும் வந்து கொஞ்சம் கோல்டோ இல்ல ஒரு நிஃப்டி பீஸோ வந்து வாங்கலாம் அப்படிங்கிறத என்னோட வந்து இதா இருக்கு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.